அனைவருக்கும் வணக்கம். இன்று எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காத்தோர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார் என்பதற்கிணங்க எத்தனையோ பேர் வந்தாலும் சென்றாலும் இவரை போல் ஒருவர் இன்னொரு கிடைக்கவில்லையே என்று மானிட உலகமே ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு பொன்மனச் செம்மல். அவரை பற்றிய நினைவுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்காக திரு எம்ஜிஆர் அவர்களுடைய பக்தர் ஆழ்வார் திருநகரி ராஜப்பா வெங்கடாச்சாரி அவர்கள் அழைத்து வந்து, ஏன்னா எம்ஜிஆரை பற்றிய விஷயத்தை சொல்லணும்னா அவரை பற்றி முழுதும் தெரிந்து கொண்ட ஒருவர் சொன்னாதான் சரியாக இருக்கும்னு நான் கருதினேன். ஏன் அவர் எம்ஜிஆர் பக்தர்னு சொன்னேன்னா, அவருடைய பூஜை அறையிலே எம்ஜிஆர் படம் இருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர். அவர் விஜய் தொலைக்காட்சி, ராஜ தொலைக்காட்சியிலெல்லாம் வந்து எம்ஜிஆரை பற்றிய அந்த நிகழ்வுகளை பூரா கலந்து கொண்டு புகழ் பெற்றவர். எம்ஜிஆர் நடித்த 136 படங்களா சார்?
134.
134ஆ? 134 படங்களை பற்றி சிறப்பியல்புகள் பூரா தெரிஞ்சவருங்க. அதே போல அவருடைய அரசியலில் நடைபெற்றக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் பூராமே தெரிஞ்சவர். அவரை மாதிரி ஒரு எம்ஜிஆர் பக்தரோட கலந்துரையாடுறது இந்த எம்ஜிஆர் நினைவு நாளில் பொருத்தமாக இருக்குங்கிறதுக்காக தான் ஐயா வர சொல்லி இன்னைக்கு இந்த அவருடைய எம்ஜிஆர் பற்றிய கலந்துரையாடலை செய்ய நினைக்கிறேன். இந்த சமயத்தில் இன்னொரு எம்ஜிஆர் பக்தரையும் குறிப்பிடணும். அவர் கோயம்புத்தூரில் இருக்கார். என்னுடைய மூத்த நண்பர். அவருடைய பேர் கிருஷ்ணகுமார். அவர் ஓய்வு பெற்ற சிறப்பு தலைமை பொறியாளர். அவர் ஒரு தீவிரமான எம்ஜிஆர் பக்தர். எம்ஜிஆர் பக்தர்னா அவர் எம்ஜிஆர் கூடயே ராமாவரம் தோட்டத்துல எல்லாம் இருந்தவர். அவர் கையிலேயே எம்ஜிஆர் படத்தை பச்சை குத்திருக்கார். ஒரு விமான பயணத்தில் நான் அவருக்கு பக்கத்தில் நிற்கும் பொழுது காதில் ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தார். நான் அவர் பக்கத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. என்ன கேட்டுக்கிட்டே இருக்காருன்னு பார்த்தேன். கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஹெட்ஃபோனில் ஒரு இதை உருவி என் காதில் வச்சார்.
ம்.
கேட்டால் எம்ஜிஆர் பாடல்கள் பூரா முழங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுலேருந்து அவர் அந்த அமெரிக்க பயணம் 15 நாள் முடிகிற வரைக்கும் அந்த எம்ஜிஆர் பற்றியும் எம்ஜிஆர் நிகழ்வுகளை பற்றி சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் எம்ஜிஆர் குடும்பங்கிற முறையில் நண்பர்கள் ஆகிட்டோம், திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் உங்களை மாதிரியே அவர்.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா அவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவரையும் நினைவு கூர்ந்து எம்ஜிஆரினுடைய திரையுலகத்தில் திருப்புமுனை ஏற்படுத்திய படங்கள், அவருடைய அரசியலில் திருப்புமுனை ஏற்படுத்திய சம்பவங்கள் இதெல்லாம் வந்து உங்கள் வாயிலாக நம்ம தமிழ் ஊர் நல்லுலகத்துக்கு தெரிவிக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல ஐயா எம்ஜிஆர் ஐயா பிறந்தது 1917.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம்
1917 பிறந்தார். 27 நடிக்க வந்திருக்காரு.
ஆமாம்.
37, ஆமாம் ஆமாம், 37 திரையுலக பிரவேசம் செஞ்சிருக்காரு.
27ல் நாடகத்தில் நடித்தார் 10 வருஷத்தில்.
இந்த ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் அவருடைய வாழ்க்கையில் முக்கியமான பங்காற்றியிருக்கு.
ஆமாம். பங்காளி.
1947 கதாநாயகன் ஆகியிருக்காரு.
ஆமாம்
57 அரசியல் பிரவேசம் செஞ்சிருக்காரு.
ஆமாம்
67 எம்எல்ஏ ஆகியிருக்காரு.
ஆமாம்
77 முதலமைச்சராகவே ஆகிட்டார். என்ன அற்புதம் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்
ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் அவருடைய வாழ்க்கையில் முக்கியமான பங்கு வகிச்சிருக்குது.
ஆமாம்
87 அவர் நம்மளையெல்லாம் மீளா துயரத்தில் ஆரம்பிச்சுட்டு இறைவனாகி விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன அதான உண்மை.
அதான் உண்மை. ஆமாம்.
அப்போ அவருடைய படங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா நீங்கள் முத முத அவருடைய படம் என்ன படம் ஐயா பார்த்தீங்க?
நான் முதல்ல பார்த்தது மதுரை வீரன்.
முதல்ல அவர் மதுரை வீரனை பார்த்தா நீங்கள் அவருடைய தீராத ரசிகரானீங்களா?
ஆமாம் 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 ஆமாம். அவருடைய சுறுசுறுப்பு, அந்த உடல் வாகு, ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி இதுகளை வச்சு தான் நான் அவருடைய ரசிகனாகவே மாறினேன்.
ஆ ஆ நாடகமெல்லாம் கண்டேங்கிற பாட்டு அதில் தானே?
ஆமாம், அதெல்லாம் நாடகமெல்லாம் அது அந்த அந்த காலத்தில் இந்த தொழில்நுட்ப வசதிகள்லாம் இல்லாத காலத்திலேயே அவர் வந்து நாடகமெல்லாம் கண்டேன்னு சொல்லி அந்த வெளித்திரைக்கு நேர அவருடைய ஃபோட்டோவை வச்சு அதை நல்ல கேமரா ட்ரிக்கில் நல்லா எடுத்திருப்பார் அந்த காலத்துலேயே.
ஆ, மதுரை வீரன் இருந்தால் நீங்கள் அவருடைய ரசிகரானீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் மலைக்கள்ளன் வந்து ஜனாதிபதி பரிசு பெற்ற முதல் தமிழ் படம் அல்லவா?
ஆமாம் ஆமாம். அது வந்து 22/8/1957 வந்த படம். அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே மலைக்கள்ளன் வந்துருச்சு.
ஆ,
இந்த 22/8/57 வந்த மலைக்கள்ளன் படம் வந்து 6 மொழியில் தயாரிக்கப்பட்டிருக்கு.
very good very good.
Tamil, Telugu, Malayalam, Kannada, Sinhala, Hindi 6 மொழியில் படம் தயாரிக்கப்பட்டது. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய தமிழ் படங்களுக்கு முதல் ஜனாதிபதி விருதை வாங்கி கொடுத்த படமும் அந்த மலைக்கள்ளன் படம் தான்.
அதில் உள்ள சிறப்பான பாட்டு என்னது? ஒரு பாட்டு.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாருங்கிற பாட்டு தான் மெயினாக உள்ள பாட்டு. அந்த பாட்டுக்கு வந்து டிஎம்எஸ் வந்து இது இவருடைய சர்வாதிகாரி மர்மயோகிகள்லாம் பாடியிருக்காரு.
ஆ,
ஆனால் எம்ஜிஆருக்கு பாடலை. எம்ஜிஆருக்கு பாடுனது இந்த படத்தில் தான் முத முதல்ல அவர் வந்து எத்தனை காலம் தான் ஏமாற்றுவாருங்கிற பாட்டை பாடியிருக்கார்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்னு சொல்லி எப்போ பாடியிருக்காங்க? 1952,
57ல், அது சார் 54ல்.
1954லேயே பாடியிருக்காங்க.
ஆமாம்
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ கொஞ்சம் போல ஏமாத்துறவங்க இருப்பாங்க, இப்போ ரொம்ப அதிகமாகிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மலைக்கல்லனுக்கு அடுத்தபடியாக அவருடைய படங்களில் சொல்லணும்னா நாடோடி மன்னனை பற்றி சொல்லுங்களேன்.
நாடோடி மன்னன் வந்து அவருடைய சொந்த தயாரிப்பு. அவர் அந்த படம் வந்து இருக்கிற காசெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு தான் எடுத்தார். ஆனால் அந்த படம் வந்து வெற்றி அடைந்தால் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடின்னு சொன்னார். ஆனால் மக்கள் அவருக்கு நல்ல வெற்றியை கொடுத்து அவரை மன்னனாக்கி வச்சுட்டாங்க. அதோடு மட்டும் இல்லை, அந்த படத்தில் குறிப்பாக எம்என் ராஜிட்ட ஒரு வசனம் பேசும்போது எம்என் ராஜும் வந்து என்னை நம்புகிறாயான்னு கேட்பார். நான் மட்டும் என்னன்னா உங்களை இந்த நாடே நம்புகிறதும் பாரு. இதெல்லாம் பின்னால் அரசியல் பிரவேசத்துக்கு அவருடைய ஒரு எடுத்துக்காட்டு. அதோடு மட்டும் இல்லாமல் அதே படத்தில் நானே போட போகிறேன் சட்டம் நாடு நலம் பெறும் சட்டம்னு பாடியிருக்காரு.
காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு
மச்சான் நமக்கு கையுங்காலும் தான் நியமிச்சோம் அப்படிங்கிற பாட்டையும் பாடியிருக்காரு.
கையுங்காலும் தானே மிச்சம், காடு விளையட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே அப்படின்னு அழகா பாடினார்.
ஆமாம், இருக்குது பின்னே. ஆமாம், இருக்குது பின்னே. இந்த மாதிரி காலம் இருக்குதுங்கிறதையும் சொல்லியிருக்காரு. நானே போட போகிற சட்டங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
நானே போட போறேன் சட்டம் பொதுவில் நன்மை தருகிற திட்டம், நன்மை தருகிற திட்டம் அப்படின்னு அற்புதமான பாடல்கள் உள்ள நாடோடி மன்னன்.
ஆமாம்,
மாடா உழைச்சவன் வாழ்க்கையில பசி வந்திட காரணம் என்ன மச்சான், அவர் தேடிய செல்வங்கள் வேற இடத்தினில் சேர்வதனால் வெறும் சோகமடி.
காரணம் என்ன மச்சான்? செல்வங்கள் ஒரே இடத்தில் சேர் செல்வதனால்.
அந்த பாட்டு நாடோடி மன்னன்ல அப்பமே எழுதியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். இந்த மலைக்கள்ளனை பற்றி கேட்டீங்க.
அற்புதம்.
அந்த மலைக்கள்ளன் இன்னொரு செய்தி சொல்லணும்.
ம்.
அந்த எத்தனை காலம்தான் ஏமாற்றுவாருங்கிற பாட்டு வந்து ஷூட்டிங் எடுக்கும்போது அந்த படத்தில் வந்து பானுமதி அம்மா நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஒரு பீக் ஹவர்ஸான நேரம். அதனால் அவங்க வந்து கதையின்படி அந்த இதுலேருந்து மலைக்கள்ளனை அந்த கள்ளன்றிருந்து கடத்தி நாட்டுக்கு கொண்டு வர இவரை கொண்டு வந்து சேர்க்கணும். அப்போ எம்ஜிஆர் வந்து அவற்றை குதிரையில் அவரையும் குதிரையில் உட்காத்திக்கிட்டு இவர் குதிரையில் வந்து நாட்டில் கொண்டு விடுறதா ஒரு இது இருந்தது. ஆனால் இவர் கூட நான் குதிரையில் உட்கார மாட்டேன்னு அந்த அம்மா சொன்ன உடனே தலைவர் வந்து எதையுமே விட்டு கொடுத்து தான் போவார். யார்ட்டையுமே போய் ஒரு இதுக்கு நிற்க மாட்டார். சரி ரைட், நமக்கு ஏதோ கதை நடந்தால் சரி தான், விட்டு கொடுத்து நம்முடைய இதை பண்ணுவார். அவர் அந்த விட்டு கொடுத்தனால தான் அவர் நிறைய விஷயங்களை அவர் விட்டு கொடுத்தனால தான் அவருடைய பேர் நிற்கும், புகழாக நிற்குது. அதில் ஒரு காரணம், அந்த அம்மாவை குதிரை மேலே உட்காத்தி வச்சு இவர் குதிரையை கைட்டு அப்படியே இழுத்துட்டே வருவார்.
ஓஹோ.
அதில் தான் அந்த பாட்டில் எத்தனை காலம் தானே ஏமாற்றுவார் பாட்டில். அதோடு மட்டும் இல்லை, அங்கே வந்து அந்த காலத்திலே அவருடைய திட்டங்களையும் சொல்லியிருக்காரு. ஊரெங்கும் பள்ளிகள் கட்டுவோம் அந்த மாதிரிலாம் சொல்லி அந்த கல்விக்கு அந்த காலத்திலே அவர் ஒரு வித்துட்டு இருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு வந்து சாய் சுப்புலட்சுமி ரெண்டு சின்ன குழந்தைகள் நல்ல நடனம் ஆகும் ஆடும். அந்த பழங்கால படங்கள்லாம் நாட்டிய நடனங்கள் உண்டு. அதில் சாய் சுப்புலட்சுமி அந்த ரெண்டு பொண்ணு அப்புறம் சின்ன பொண்ணாக இருக்கும். அவங்க பெரியவனாங்கிறவங்க நிறைய படத்தில் ஆடிருக்காங்க. இந்த படத்தில் வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கும். தமிழன் என்ற ஒரு இனம் உண்டுங்கிற ஒரு பாட்டு உண்டு. அப்பவுமே நல்ல ஒரு தமிழுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு கொடுத்து அவருடைய படங்களை நடிச்சிருக்காரு.
இப்போ இந்த நாடோடி மன்னனில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் ஒரு எம்ஜிஆர் இப்படி சேரில் உட்காந்துருப்பார், இன்னொரு எம்ஜிஆர் அவரை சுற்றி வருவார்.
ஆமாம் ஆமாம், இல்லாத நேரத்தில் எடுத்த படங்கள்.
அதெல்லாம் வந்து கிராஃபிக்ஸ் இல்லாத காலத்தில் அவரே எடுத்த படங்கள்.
ஆமாம்,
இளைய தலைமுறையெல்லாம் அதை பார்க்கணுங்கிறக்காக வேண்டி நம்ம அதை சொல்ல வேண்டியிருக்குது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
பிறகு மன்னாதி மன்னனில் அவர் அற்புதமாக டான்ஸ் ஆடியிருப்பார் பத்மினி கூட.
ஆமாம், அதுக்காகவே அவர் கொஞ்சம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு பத்மினி கூட நடனம் ஆடினார். அதை நிறைய ஆட்கள் நல்லா பாராட்டியிருக்காங்க. நடன கலைஞர்களே இவர் வந்து இவ்வளோ வித்தியாசமாக ஆடுறாரு அப்படிங்கிறத பாராட்டியிருக்காங்க.
ம். பிறகு குடியிருந்த கோயிலில் வேற அந்த பஞ்சாபி டான்ஸ் ஆடியிருப்பார்.
குடியிருந்த கோயிலில் அந்த பஞ்சாபி டான்ஸ் ஆடுறதுக்கும் அவர் தனியாக கற்றுக்கிட்டாரு. அப்போ கூட அந்த பாட்டில் ஆடுறது எல் விஜயலட்சுமி.
ம்.
அவங்க அளவுக்கு இவங்க ஆடுவாங்களான்னு எதிர்பார்த்தாங்க. இவர் அதுக்காக மெனக்கிட்டு பயிற்சி எடுத்து அந்த அம்மா கூட ஆடினதில் இன்றைக்கும் அந்த பாட்டு வந்து எந்த திரையில போட்டாலும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய மதிப்பாக இருக்கும்.
ம். அதே மாதிரி அன்பேதால வந்து ஒரு காலேஜ் பையங்களோட போட்டி டான்ஸ் ஆடுற மாதிரி நாடோடி நாடோடி ஓட வேண்டும்.
ஆமாம் ஆமாம். அப்போ ஆள் நல்லா உடல் பலமாக இருந்தார். அதனால் அவர் வந்து நானும் யங்ஸ்டராக இருக்கும்போது எல்லா நாட்டையும் பார்த்துருக்கேன், நானும் கிரிக்கெட் விளையாடுவேன், நானும் காலேஜில் படித்தவங்கிற அந்த அர்த்தத்தில் ட்விஸ்ட் டான்ஸ்லாம் ஆடுவேன்னு சொல்லி நாடோடி நாடோடி போக வேண்டும் ஓடோடிங்கிற பாட்டில் அவரே அந்த உடல் எக்ஸசைஸ்லாம் செஞ்சு காட்டி கிட்டார் வாசித்து எல்லாமே அவரால் இளைஞர்கள் மாதிரி பண்ணுவார்.
இப்போ எல்லா படத்துலேயுமே வந்து கதாநாயகிகள் தான் அவரை தேடி பாடுறதா இருக்கும்.
ஆமாம்
அன்பே வாழ மட்டும்தான் அவர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
உள்ளம் என்பது
என்பதொரு கோயிலிலே வேண்டும் அன்பேவா அப்படின்னு பாடுவார்.
தெய்வம் என்று ஆமாம், ஏன்னா அவர் ஒருத்தர் தான். அது ஒரு வித்தியாசமான படம், வில்லனே இல்லாத ஒரு படம்.
படம் படம் வெளிநாடு படம்.
அது இந்த காதலனுடைய காதலன் காதலிக்கு இடையே உள்ள ஒரு நுணுக்கத்தை சொன்னது.
ஆமாம்
அந்த இருவரும்
ஆமாம். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிந்து அந்த காதலி வந்து இவருடைய இதுகளை புரிந்துக்கிடாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றி அதனுடைய காதல் ஃபெயிலியர் ஆகிட்டுங்கிற மாதிரி அவங்க கடைசி வரைக்கும் கொண்டு போவாங்க. ஆனால் கடைசியில் அவருடைய நண்பர் வந்து இவர் தான் விரும்புகிறாருன்னு தெரிஞ்ச உடனே அவரே தன்னுடைய திருமணத்தை விட்டு கொடுத்து நண்பருக்காகவே திருமணத்தை வைப்பார். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் வந்து அவர் ஒரு பெரிய பணக்காரர். தன்னுடைய பங்களாலேயே இதில் வந்து வெளிநாட்டில் அந்த இந்தியாவுடைய நேபாள் பக்கத்தில் அவருடைய இது இருக்குது. அந்த அந்த இடத்துல போய் உட்கார்ந்து அவரே அந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்துட்டு அந்த வீட்டில் குடியிருப்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல சுச்சுவேஷனில் எடுத்திருக்காரு. ஏன்னா மன நிம்மதி வேணும், ஏழைகளும் எப்படி இருக்காங்க, நம்ம பணக்காரனாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் பார்க்காமல் நடித்தார்.
நல்ல பிறகு திரையுலகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஆயிரத்தில் ஒருவனை பற்றி நினைக்காம இருக்க முடியாது.
அது கட்டாயம். அதில் உள்ள வசனங்கள் அன்பேவா வந்து 89வது படம்.
அன்பேவா எத்தனையாவது படம்? 89வது படம். ஆயிரத்தில் ஒருவன்
சரி, அன்பேவா வந்து 81வது படம்.
81வது படம். ஆயிரத்தில் ஒருவன்,
81. 1001 வந்து 96வது, 76வது படம்.
ஆயிரத்தில் ஒருவனை பற்றி சொல்லுங்க.
1001 படம் வந்து கடல் கொள்ளைங்கிற ஒரு கதை. ரெண்டாவது அந்த படத்தை பத்மினி பிக்சர்ஸ் எடுத்திருப்பாங்க.
ம்
அவங்க வந்து இது வரைக்கும் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க, சிவாஜியெல்லாம் வச்சு எடுத்திருக்காங்க. கடைசியில் அவருக்கு வந்து பண நெருக்கடிகள் வந்தது. அவங்க ஃபேமிலியே கொஞ்சம் ஒரு தடம் புரண்ட நேரத்தில் ஒருத்தருடைய ஒரு அறிவுரையை கேட்டு புரட்சித் தலைவர் இந்த படத்தை நடித்து தரணும்னு கேட்டவுடனே இவரும் நம்மளை வச்சு இது வரைக்கும் படமே எடுக்கலை, அதனால் இவருக்கே நடிக்கணுங்கிற அந்த ஒரு கெட்ட எண்ணங்கள்லாம் இல்லாமல் யார் வந்து உதவின்னு கேட்டாலும் செய்யக்கூடிய ஒரு தன்மையில் உள்ளவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் உடனே நான் வந்து அதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லி இவருக்கு படத்தை நடித்து கொடுத்து இவரை வந்து திரும்ப நம்ம இவருடைய வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். அப்போ அந்த படத்தில் வந்து நிறைய வந்து அந்த கடல் கொள்ளைக்காரங்கிற பேரை கொஞ்சம் மாற்றணும்னு சொல்லும்போது ஆர்கே சண்முகம் தான் அந்த படத்துக்கு கதை வசனகர்த்தா.
ம்
அவர் உடனே இதுக்கு வந்து 1001 ஒரு பேரை வச்சா எம்ஜிஆருக்கும் உலகம் போகிறோம் 1001ங்கிற பேர் பதியுங்கிற அர்த்தத்தில் அவர் ஒரு இதை வச்சார். அது மாதிரி அந்த படம் நல்லா ஓடுத்து, வசனங்களும் நல்ல திறமையான வசனங்கள்.
சூப்பர்.
நம்பியார் இவரும் ஒரு போட்டி போடும்போது அவர் நான் வந்து தோல்வியே அறிந்ததில்லைம்பார் நம்பியார். உடனே எம்ஜிஆர் நான் வந்து என்னுடைய எதிரிகளுக்கு தோல்வியை பரிசீலித்தே பழக்கப்பட்டவன் பாரு. அதோடு மட்டும் இல்லாமல் சொல்வார், மனதை அதன் போக்குக்கு விட்டுவிட்டால் காட்டு யானை பலம் வந்துவிடும் அப்படின்னு சொல்வார். அதே மாதிரி நல்ல வசதியாக இருந்த இடத்துல உள்ள ராணி வந்து இவரை விரும்பி இவரை கூப்பிட்டு இவருக்கு வசதியெல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லும்போது தன்னுடைய நாட்டில் இருந்து இங்கே வந்து அடிமை வாழ்வு வாழ்ந்துட்டு தன்னுடைய நாட்டில் வந்து ஒரு சுதந்திரத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக வந்த ஒரு சர்வாதிகாரியை ஒழித்து சுதந்திரத்தை உண்டாக்கணும்னு வந்ததுனால தன்னுடைய தோழர்கள் கூடயே கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிற இடத்துல என்னுடைய தோழர்களுக்கும் அந்த வசதிகளை செய்து கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன்னு எப்போனாலும் சரி அவர் தொழிலாளர்கள் தோழர்கள் இவங்களுடைய ஒரு சப்போர்ட்லேயே தான் அவர் எந்த கருத்தையும் படத்தில் ஆஃபீஸில் சினிமாவில் கொண்டு வந்துட்டோம்.
இப்போ நீங்கள் ஒவ்வொரு படத்தை பற்றி ஒரு மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு விஷயம் வச்சுருக்கீங்க, பிரமிப்பாக இருக்குது. நமக்கு உள்ளே டைம் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் நிறைய விஷயங்களை நான் ரசிகர்கள்ட்ட கொண்டு சொல்ல ஆசைப்படுறேன். 1001க்கு அடுத்தபடியாக நீங்கள் உலகம் சுற்று வாலிபன், அற்புதம் இல்லையா?
ஆமாம், அது வந்து ஒரு 119 படம்.
எத்தனாவது படம்? ஏப்பா டக்கு டக்குன்னு அடிக்கீங்களே. உலகம் சுற்று வாலிபன் 119 எந்த தேட்டரில் பார்த்தீங்க?
ஆமாம், திருநெல்வேலியில் சென்ட்ரல் தியேட்டரில் பார்த்தேன்.
ஆ
காலையில் ஷோக்கு காத்திருந்து, மதியம் ஷோக்கு காத்திருந்து, மேட்னிக்கு காத்திருந்து டிக்கெட்டே கிடைக்காம செகண்ட் ஷோக்கு பிளாக்கில் விற்கிறாங்கன்னு அந்த பிளாக் வாங்குற இடத்துல போனால் அவர் ஒரு டிக்கெட்டு 200 ரூபா சொல்கிறாரு, சாரி 100 ரூபா சொல்கிறாரு, 4 ரூபா 60 பைசா டிக்கெட்டை.
ம் ஆ
அப்போ அதெல்லாம் எனக்கு சம்பளமே 100 ரூபா தான் அப்போ. அதனால் கையில் இருந்த துட்டு வந்து 10 ரூபா தான் இருந்தது.
சரி.
அதையும் காலையிலேருந்து காஃபிலாம் குடிச்சதுனால 7 ரூபா தான் மிச்சம் இருக்குது.
ஆ
கடைசியில் அவர்கிட்ட சொல்லி அவர் அந்த 10 ரூபா அந்த 4 ரூபா 60 பைசா டிக்கெட்டை பூரா 100 100 ரூபாய்க்கு விற்று முடிச்சுட்டு கடைசியில் வந்து ஒரே ஒரு தர டிக்கெட் இருக்குது 40 பைசா அப்படின்னாரு.
ம்
அப்படின்னு சொன்னோடனே அந்த 40 பைசா டிக்கெட்டை தான் 7 ரூபா கொடுத்து வாங்கினேன்.
ஏ அப்பா, தீவிரமான ரசிகராக இருந்திருக்கீங்க ஐயா.
ஆமாம், அது அந்த டிக்கெட்டு கிழிக்காமல் இருந்ததுனால அது இன்றைக்கி வரைக்கும் பத்திரமா தான் கையில் வச்சுருக்கேன்.
ம் இப்போ வச்சிருக்கீங்களா? உலகம் சுற்று வாலிபன் இப்படி பார்த்துருக்கீங்க கஷ்டப்பட்டு.
ஆமாம்
உலகம் சுற்று வாலிபனுக்கு அடுத்தது இந்த ஸ்ரீதருக்காக வேண்டி உரிமை குரல் எடுத்து கொடுத்தாரு இல்லையா?
ஆமாம், எனக்கு உரிமை படம், உரிமை குரல் படம்,
உரிமை குரல் எத்தனாவது படம் அது சொல்லுங்க.
உரிமை குரல் 122
அது சொல்லுங்க, பிறகு எடுத்துக்கிடுவோம் டிக்கெட்டை வேணா. இந்த பாருங்க, டிக்கெட்டையே பத்திரமா வச்சிருக்காரு. உலகம் சுற்று வாலிபன் டிக்கெட்டுங்க இது. அப்போ இதே மாதிரி எத்தனை டிக்கெட்டுகள் பத்திரமா வச்சிருக்கீங்க?
அப்படின்னு இல்லை. அதை வந்து என்னுடைய நண்பர்கள் வந்து எல்லா டிக்கெட்டும் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஏதோ கையில் அம்பிட்டதை வீட்டில் போட்டிருப்பேன். இது வந்து டிக்கெட் கிழிக்காமல் இருந்ததுனால இதை மட்டும் லேமினேஷன் பண்ணி வச்சுருக்கேன்.
சென்ட்ரல் டாக்கீஸ்ன்னு போட்டிருக்குது. 40 பைசா டிக்கெட்டு 7 ரூபா கொடுத்து அந்த காலத்தில் வாங்கி சார் பார்த்துருக்கிறாரு.
ஆமாம்
பாருங்க, அற்புதமான இது. ஸ்ரீதருக்காகத்தானே உரிமை குரல் எடுத்து கொடுத்தாரு.
ஆமாம், அதே மாதிரி தான் ஸ்ரீதரும் ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆரை வச்சு அன்பு சிந்திய ரத்தம்னு ஒரு படம் எடுக்கணும்னு வந்தாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாட்டுனால அவர் அந்த அப்படி படத்தை விட்டுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் பிற்காலத்தில் பார்த்தா அவர் ரொம்ப, அவரும் இந்த பந்துலு மாதிரி தான் கடைசி நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த நேரத்தில் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் போய் தேவர் தான் சொன்னாராம், நீங்கள் போய் சும்மா எம்ஜிஆர் பாருங்கள், அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் அதுக்காக உடனே ஸ்ரீதருக்கு தகவல் சொன்னோடனே அவர் எம்ஜிஆருக்கு தகவல் சொன்னாங்க. உடனே என்ன சொன்னார், அவர் ஒரு பெரிய டைரக்டர், அவர் என்னை தேடி வந்ததாக இருக்கக்கூடாது, அதனால நானும் அவரை தேடி போனதாக இருக்கக்கூடாது, ஒரு பொது இடத்துல ரெண்டு பேரும் சந்திப்போம்னு சொல்லி ஒரு பொது இடத்துல ரெண்டு பேரும் சந்தித்து இந்த படத்தை பற்றி அப்போ டிஸ்கஸ் பண்ணி அந்த படத்தை இது பண்ணி கொடுத்தாரு. அந்த படம் திருநெல்வேலியில் லட்சுமி தேட்டர்லேயே 200 நாளைக்கு மேலே ஓடிச்சு.
உரிமை குரல் எத்தனாவது படம்?
உரிமை குரல் வந்து 122வது படம்.
உரிமை குரல் 122?
ஆமாம்
ரிக்ஷாக்காரனுக்கு தானே அவர் சிறந்த நடிகருக்கான பரிசு வாங்கினார்.
ஆமாம், பாரத் பட்டம் வாங்கி கொடுத்தது அந்த ரிக்ஷாக்காரன் படம் தான். அது கொஞ்சம் சில அரசியல் பிரச்சனைனால அதுக்கப்புறம் அவர் அதை வேண்டான்ட்டு ஒதுக்கிட்டு வந்திருக்காரு.
அது எத்தனாவது படம் ரிக்ஷாக்காரன்?
ரிக்ஷாக்காரன் வந்து 110வது படம்.
110வது படம். இதை தவிர இந்த அவருடைய சினிமாவில் வந்து திருப்பத்தை ஏற்படுத்திய படங்கள்னு எங்கள் வீட்டு பிள்ளை சொல்லுவீங்க. எங்கள் வீட்டு பிள்ளை பெரிய வசூல் பண்ணி
ஆமாம் ஆமாம், அது வந்து 4வது கலர் படம். அவருடைய படத்துலேயே கலர் படத்துலேயே 4வது கலர் படம். ஈஸ்ட்மன் கலர் வந்தது. அதுக்கு முந்தின படம் படகோட்டியில். அந்த படகோட்டிலையும் எங்கள் வீட்டு பிள்ளையிலையும் அந்த கலரில் எம்ஜிஆரை பார்க்கும்போது உண்மையிலேயே உலகத்தில் உள்ள அத்தனை பெண்களும் அவ்வளவு ரொம்ப ஆர்வமாக அவரை பார்த்து ரொம்ப மயங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அவருடைய கலர் அவ்வளவு டாப்பாக இருக்கும். இயற்கையாகவே கலரு அந்த படம் ஈஸ்ட்மன் கலரில் அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த படம்.
அந்த ஈஸ்ட்மன் கலரில் அது நல்லா இருக்கும். படகோட்டி எங்கள் வீட்டு பிள்ளையும்
ஆமாம், அதுலேயும் குறிப்பாக அது எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் வந்து அந்த ஒரு பாட்டில் வந்து அவர் சொல்லுவார், உன்னாலே முன் மக்கள் எண்ணம் நிறைவேறட்டும்னு சொல்லி அந்த பாட்டிலேயே அவரை பற்றி பாடுவாங்க.
ஆரம்ப பாட்டு.
ஆரம்ப பாட்டு
அதில் தானே நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டேன்.
வேதனைப்பட மாட்டாங்கிற பாட்டு
அதாவது இந்த கவிஞர்களுடைய வாக்குகள் பூரா பழிச்சிருங்க.
கட்டாயம்.
அந்த முதல்லயே நாடோடி மன்னனில் நானே போட போகிறேன் சட்டம் பொதுவில் நன்மை தருகிற திட்டம்னு சொல்லி பட்டுக்கோட்டை வேலை எழுத வச்சார்.
ஆமாம் ஆமாம்,
பிறகு மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்னு சொல்லி கண்ணதாசன் பாட வச்சார்.
கண்ணதாசன் எழுதி பாட வைக்கிறாமா, மன்னாதி மன்னனோட பாட்டு, மன்னாதி மன்னனோட பாட்டு தான்.
இது எல்லாமே வந்து அவருக்கு பலிச்சிருந்துருக்கு. அவரே ஒரு 3 படத்தை இயக்கியிருக்கார்ல.
ஆமாம், அதாவது முதல் படம் நாடோடி மன்னன், ரெண்டாவது படம் உலகம் சுற்று வாலிபன், மூணாவது படம் வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்.
முதல் படம்
ஆனால் எம்ஜிஆர் பிக்சர்ஸுங்கிறது அடிமை பெண், உலகம் சுற்று வாலிபன், நாடோடி மன்னன். அந்த அடிமை பெண் வந்து இயக்கம் வந்து சங்கர். ஆனால் சங்கர் வந்து பேட்டியில் சொல்லும்போது முழுக்க முழுக்க இயக்குனது அவர் தான், என்னுடைய பேரை அதில் சேர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ அவருடைய திரையுலகத்தை பற்றி நம்ம நிறைய பேசணும்னா திரையுலகத்தை பற்றியே ஒரு மணி நேரத்துக்கிட்ட போயிடும்.
பேசிடலாம் பேசிடலாம்
ஆனால் அவர் 72ல் அவராகவே ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது.
வந்துடுது. ஆமாம்,
அப்போ அவருடைய ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, அந்த எழுச்சி எப்படி இருந்தது?
அந்த எழுச்சி வந்து இருக்க போய் தான் இன்றைக்கி அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கட்சி ஆரம்பிக்கணும் வேணும்னு நினைக்கவே இல்லை.
ஒரு உந்துதலில் தான் அவர் அந்த கட்சியை ஆரம்பித்தார். அதே மாதிரி பக்கத்தில் 73ல் திண்டுக்கல் எலெக்ஷன் வந்தது. அதுலேயும் அந்த அளவுக்கு அவருக்கு பண வசதி இல்லாட்டாலும் பொதுமக்கள் ஒவ்வொருத்தருமே தன்னுடைய வீட்டு ஃபங்க்ஷனுங்கிற மாதிரியே அந்த தேர்தலை நடத்தி முடித்தாங்க. என் போன்ற ரசிகர்கள் அந்த காலத்திலேயே நாங்கள் கையிலேருந்து காசு போட்டு, நான் வந்து அப்போ அரசு பணியில் இருந்ததுனால காசு தான் என்னால் ரெண்டு கொடுத்த முடியும். என்னோடய நண்பர்கள் எல்லாருமே அவங்களே திண்டுக்கல்ல போய் நோட்டீஸ் அடித்து அவங்களே ஒட்டி, வெளியூர்லேருந்து வந்து அவங்க தான் நோட்டீஸ் அடித்து ஓட்டுறாங்க.
ம்.
இப்போ உள்ள தேர்தல் டைப்பே மாறிட்டுது. அந்த மாதிரி இருந்த நேரத்தில் அவர் அந்த உலகம் சோழன் படமும் அந்த டேட்டு ரிலீஸ் ஆச்சு.
சரி,
அது 11ஆம் தேதி 11/5/73 ரிலீஸ் ஆச்சு. தேர்தல் வந்து 20/5/73 முதல்ல ரெட்டையில குத்துன சின்னம் வந்து 20/5/73.
சூப்பராக ஞாபகம் வச்சுருக்கீங்களே. எம்ஜிஆர் நினைவு தினத்துக்கு இதை விட அற்புதமான தகவல்கள் சொல்லக்கூடிய ஆள் இருக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதில் பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுச்சு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 2 லட்சத்து
மத்தியில் ஒரு ஆளுங்கட்சி, மாநிலத்தில் ஒரு ஆளுங்கட்சி,
ஒரு ஆளுங்கட்சி, 2 ஆளுங்கட்சி எதிர்த்து, அதுக்கப்புறம் இது தவிர காமராஜர் தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற காமராஜருடைய தனி கட்சி மூணுமே எதிர்த்து ஜெயிச்சிருக்காரு.
மூணுமே இது தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சிருக்கிறாருன்னா மக்கள் அபரிமிதமான அன்பை அவர் மேலே வச்சிருந்துருக்காங்க.
ஆமாம், கட்டாயம். அதில் தான் அந்த ரசிகர்கள் பூரா நம்ம அதை உயிரை கொடுத்து அவர் இருக்கிறாங்க. அவர் இருக்கிற வரைக்கும் 77 எலெக்ஷன்லையுமே ஒவ்வொரு ரசிகர்களும் தன் கையிலிருந்து காசு போட்டு அவருக்கு நோட்டீஸ் ஒட்டுறது, இப்போ அந்த விளம்பரங்கள் செய்கிறது, அவர் வந்து அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் பண்ணுறது எல்லாம் ரசிகர்கள் பூரா கையிலேருந்து செஞ்சு அதனால் அவரை தேர்தலில் கொண்டு வந்தாங்க 77ல். 80லேயும் அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆனால் அவர் வேறு ஒன்றுமே சொல்லலை. மக்கள் மத்தியில் போய் நான் என்ன தவறு செய்தேன், எதுக்காக என்னுடைய ஆட்சியை கலைச்சார்கள்னு 2 கேள்வி தான் கேட்டார். அதுக்கே 18/2/80 கலைச்ச ஆட்சி 9/6/80 திரும்ப அவர் 4 மாதத்துக்குள்ள முதலமைச்சராக வந்து உட்கார்ந்துட்டார்.
சூப்பர். அதை விட அதிகமான இடங்களை பிடித்து வந்தார்.
ஆமாம், எண்ணிக்கை சீட் எண்ணிக்கையும் கூடுதல்.
நீங்கள் இந்த மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடத்தும் போதெல்லாம் அவர் பக்கத்தில் நின்று பார்த்துருப்பீங்கல்ல?
ஆமாம், பார்த்தேன், பார்த்துருக்கேன்.
ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு தானே அவர் நடத்தினது. ம். ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு எந்த வருஷம் நடந்தது?
80ஆம் வருஷம் ஜனவரி 81 81 ஜனவரி.
81ல நடந்தது. புதுசாக இப்போ பதவி ஏற்றவொடனே நடந்ததோ? கலைச்ச பிறகு புதுசாக எலெக்ஷனில் இந்திரா காந்தி அம்மா அதுக்கு தான் கூட்டு வந்தார்.
1 இயர் கழிச்சு. ஆமாம்,
நீங்கள் மதுரை தமிழ் உலகத்தமிழ் மாநாடு போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்.
அங்கே தானே ஜெயலலிதா அவர்களுடைய நாட்டிய நாடகம் நடந்தது.
நடந்து. ஆமாம், அதே மாதிரி ஏற்கனவே 1967 திருநெல்வேலியில் வந்து விஓசி கிரவுண்டில் வந்து ஜெயலலிதாவுடைய நாட்டிய நாடகம் நடந்திருக்கு 67ல்.
அதெல்லாம் பார்க்க வாய்ப்பு கிடைச்சதா? சரி,
அதாவது 15/11/67 நடந்துச்சு. அன்னைக்கு தேதியில் புரட்சித் தலைவர் வந்து அது காளிமார்க் தேட்டர் இதுலேயே வராரு, காளிமார்க் கடை வழியாக வராரு. நான் அந்த முக்கில் நின்று அவரை பார்த்தா அன்னைக்கு படம் நடக்குது, அவர் படம் விவசாயி நடந்துட்டு இருக்கு.
அப்படியா? அம்மா வந்து 1981ல தானே கொள்கை பரப்பு செயலராக வந்தாங்க?
ஆமாம் ஆமாம், 82ல்.
82ல வந்தாங்க.
பிறகு இந்த சத்துணவு திட்டம் ஆரம்பித்த ஆண்டு எது?
அது 1/7/82 ஆரம்பித்தாங்க. அவருடைய திட்டங்களிலேயே மிகவும் முக்கியமானது சத்துணவு திட்டம் தான். அவர் வந்து திருச்சி பக்கத்தில் ஒரு ஊரில் சத்துணவு துவக்கி வச்சார். அப்போ நான் அரசு பணியில் இருந்தனால ஸ்ரீவைகுண்டம் அருகில் உள்ள புளியங்குளங்கிற ஊரில் என்னுடைய தலைமையில் அந்த ஊரில் முதல் முதலாக சத்துணவு துவங்கப்பட்டது.
சரி,
நான் அங்கேருந்து துவக்கி வச்சேன்.
இது அவருடைய நம்ம திரையுலகத்தை பற்றி பேசிட்டு வந்ததுனால அரசியல் அவர் செஞ்ச விஷயங்களையும் நினைவு பண்ணிக்கிட்டே வரோம்.
ஆமாம் ஆமாம், சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடத்தினார். 69% இடஒதுக்கீடு அவர் தானே கொண்டு வந்தது.
அவர் கொண்டு வந்த பிறகு தான். அதோடு மட்டுமல்லாமல் அவர் வந்து இந்த ஏழை குழந்தைகளுடைய ஒரு அதனுடைய கஷ்டங்களை பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு செருப்பு, அதுகளுக்கு பல்பொடி, பை, இதெல்லாம் அவர் காலத்திலேயே பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
அவர் தானே முத கொண்டு வந்தது.
ஆரம்பித்து கொண்டு வந்ததெல்லாம்
ஏன்னா அவர் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாம பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்ந்ததுனால அவர் நம்மளை மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போகாம யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் இந்த திட்டங்களை பூரா கொண்டு வந்திருக்காரு.
அதனால் நினச்சி தான் இதை செஞ்சிருந்தாங்க.
பிறகு அவருடைய வீட்டுக்கு போயிருக்கீங்களா ராமாவரம் தோட்டத்துக்கு?
இப்போ ரீசெண்டாக தான் போயிருக்கேன். 2006 தான் அவருடைய பங்களா அந்த அந்த தோட்டம் ராமபுரம் தோட்டத்துக்கு போனேன். அவங்க தோட்டத்தில் விஜயன் ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி தான் சுதா விஜயன். இப்போ கூட ரீசெண்டாக உலகத்தமிழ் இது நம்ம நூற்றாண்டு விழா ஜானகியம்மாவுக்கு நடத்தும் போது அந்த சுதா அம்மாவை கூப்பிட்டு, சுதா விஜயகுமாரை கூப்பிட்டு அவங்க அதை வச்சு கௌரவப்படுத்தினாங்க கட்சியிலேருந்து.
இப்போ போயிட்டு ரீசெண்டாக போய் அந்த அவர் இருக்கும்போது போக வாய்ப்பு கிடைக்கல.
ஆமாம், வாய்ப்பு கிடைக்கல. நான் போயிருக்கேன். ஆனால் அவருடைய ரூமு, அவருடைய இடங்கள், அந்த அவர் எம்ஆர் ராதாங்க அவருக்கும் சர்ச்சை வந்த இடம், அந்த ஷூட் பண்ண இடம், அந்த இடம்லாம் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த நேரத்தில் அந்த தோட்டத்தில் உள்ள விஜயன் வந்து என்னை அவருடைய பக்கத்தில் பின்ன பேக்கில் வந்து நீச்சல் குளம்லாம் இருக்குது, அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனார். அந்த வீட்டெல்லாம் சுற்றி பார்த்தோம். எல்லாம் அவசியத்துக்கு மட்டும்தான் இருக்கே தவிர அனாவசியத்துக்கு எதுவுமே கிடையாது. அவர் நினச்சிருந்தா அந்த காலத்துலேயே டைல்ஸ் போடலாம், அப்படிலாம் போடலாம். அவர் எதுவுமே அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணலை. வீடு நல்ல
அதுக்கு பதிலாக தான் அவர் வீட்டுக்கு வரவங்களுக்கு பூராமே வந்து சிறப்பான உணவு உபசரித்து உபசரிச்சிருக்காருல்ல.
சாப்பாடை போட்டு அவர் வந்து ஆமாம்
அவர் அதாவது வீட்டுக்கு வரக்கூடியவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும், அதுக்கு பிறகுதான் அவங்க அவருடைய விண்ணப்பத்தை வாங்கணுங்கிறதே ஒரு கொள்கையாக வச்சுருந்துருக்கிறாரு.
ஆமாம், யார் வந்தாலும் முதல்ல சாப்பிட்டியாங்க கேட்பாரு, உள்ளே போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு பேச ஆரம்பிப்பாங்க.
சோ அவரோட அவரை பற்றி சொல்லும்போது அடுப்பில் உலைய வச்சுட்டு அவர் வீட்டுக்கு போனால் அரிசி வாங்கிட்டு வந்துடலாங்க, அவ்வளோ நம்பகத்தன்மையான கொடை வள்ளல் அப்படின்னாங்க.
ஆ ஆ அது சொல்லியிருக்காரு.
கடையேழு வள்ளல்கள் வரிசையில் ஒரு 8வது வள்ளல்னு நம்மெல்லாம் கொண்டாடுறது அதனால தானே. என்ன சொல்றீங்க?
கட்டாயம்.
அவருடைய வள்ளல் தன்மைக்கு நிகராக யாருமே இருக்க முடியாது. அதே சமயத்தில் அவர் வந்து ரொம்ப தீர்க்க தரிசனமானவர்.
ம்
இப்போ கட்சியில் வந்து 2 கோஷ்டிகள் இருந்தாலும் அவர் நம்மளுடைய மறைவுக்கு பிறகு யார் வந்து மக்கள்கிட்ட வந்து பேராதரவு பெறாங்களோ அவங்களே நிலைச்சு நிற்கட்டும்னு சொல்லி அவர் விட்டுட்டு போயிட்டார்ல. அப்படியே யாரும் எத்தனையோ தடவை நீங்கள் யாரையாவது ஒரு ஆள் கையை காமிச்சா அவங்க தானே கடைசி வரைக்கும் இருக்க போகிறாங்க, நாங்கள் ஏற்றுக்கணும்னு எல்லாரும் சொல்லும் பொழுதும் தலைவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்னு உறுதியாக நான் எண்ணிக்கிறேன்.
ஆமாம், கட்டாயம்.
என் காலத்துக்கு பிறகு எத்தனை பிரிவாக பிரிஞ்சாலுமே அதில் ஒருத்தங்க வந்து மக்களுடைய ஆதரவை பெற்று வருவாங்க, அவங்களே அந்த கட்சியை வழிநடத்தட்டும்னு ஒரு சிந்தனையோடு இருந்தார்.
நடத்தணும்.
அதை விட தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்கும் அரசியலில் எந்த பதவியும் கொடுக்கல, கட்சியில் எந்த பதவியும் கொடுக்கல.
கொடுக்கல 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 கட்டாயம்.
அதான் முக்கியமானது.
குடும்பத்தை அரசியலுக்கு கொண்டு வரல. அரசியல் வேற, குடும்பம் வேறங்கிறது தான் கொள்கை.
இப்போ அவருக்கு எல்லாமே செஞ்ச எம்பி சக்கரபாணி குடும்பத்திலிருந்து கூட யாருமே அவர் கட்சியில் அவர் இருக்கிற வரைக்கும் சேர முடியல, சேர்க்கல.
சேரல சேரல.
அவர் அரசியல் வேறு குடும்பம் வேறுங்கிறதுல சரியான நிலைப்பாடு எடுத்திருந்தார் இல்லையா?
ஆமாம்
அதே மாதிரி அவருடைய காலத்துக்கு பிறகுதானே ஜானகியம்மா வந்தாங்க, அவர் இருக்கும்போது வரல இல்லை.
ஆமாம், வரல வரல வரல.
அப்போ இந்த மாதிரி ஒரு அரசியலில் ஒரு தார்மீக நெறியை கடைப்பிடிக்கணுங்கிறது.
அதே மாதிரி அவர் இறந்த பிறகும் அவருடைய சொத்துக்களை பூரா கஷ்டப்பட்டவங்களை அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க ஊமை செவிடர் கொடுக்குற பள்ளி வச்சு, பள்ளிக்கூடம் வச்சு அதுக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜானகியம்மா பேரால் ஒரு காலேஜ் இருக்குது, ஜானகியம்மா பேரால் ஒரு உயர்நிலை பள்ளி இருக்குது. அந்த மாதிரி பல கல்வி ஸ்தாபனங்களுக்கு அறக்கட்டளைக்கெல்லாம் அவர் தன்னுடைய சொத்துக்களை உயிர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். யாரும் அரசியலில் சம்பாதித்த தொட்டியோ சினிமாவில் தயாரித்த துட்டுக்களையோ யாரும் அனாவசியமாக அவங்க குடும்பத்துக்கு தான் செலவழிப்பாங்க. ஆனால் இவர் யாருக்குமே குடும்பத்துக்கு அது செலவழிக்கலை. பொதுமக்கள்கிட்ட வந்த பணம் பொதுமக்களுக்கே போகட்டும்னு சொல்லி அவர் அதோட உயிர் எழுதி வச்சுட்டு முடிச்சிட்டார்.
அதனால தான் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி
இப்படி மறைந்தவர் கூடி மக்கள் மனதில் நிற்பவர் யாரோ அது அவர் தான், எம்ஜிஆர் தான் அது
மாபெரும் வீரர் மானம் காத்தோர் சரித்திரம் தன்னிலே நிற்கின்றாருங்கிற வார்த்தை அதனால தான் வந்திருக்குது.
வந்தது. ஆமாம்
அந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் முடிஞ்சு வரும் பொழுது அந்த மருந்து பெட்டியை கையில் தூக்கிட்டு ஜெயலலிதாவையும் கையில் பிடிச்சிக்கிட்டு வரும்போது பின்னணியில் ஒரு பாட்டு ஒலிக்கும்.
ஆமாம்,
எப்போவுமே எம்ஜிஆரை பற்றி நினைவு வரும் பொழுது எனக்கு அந்த பாட்டு தான் ஞாபகமே வந்துக்கிட்டு இருக்கும்.
சரி.
பொன்பட்டோர் நோய் தீர்க்க புறப்பட்ட புகழ்மணியே, பண்பட்டோர் மத்தியிலே பகலவன் போல் நீ இருந்தாய், அஞ்சிட்ட கோழை நெஞ்சும் அனல் வீரம் பொங்க வைத்தாய், அன்பு மனம் கொண்டவனே ஆயிரத்தில் நீ ஒருவன். வணக்கம்.
வணக்கம்.